லைவ் வந்து லைக் பண்ணுறீங்க. லைவ் வாங்குக்கா, களை எடுக்கிறதுலாம் காட்டுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் சொல்லியிருந்தீங்கல்ல. இன்றைக்கி வந்தாச்சு. நான் வந்து போஸ்ட்டும் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. பார்க்கலனா பார்த்துட்டு லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு மூணு பேர் பக்கம் வந்து களை எடுக்கிறாங்க. அவங்களுக்கு மதியம் டீ அப்புறம் சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து களை எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தண்ணி காலி ஆயிடுச்சு. சரி தண்ணி எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லி தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி எடுத்துகிட்டு வந்து அப்படியே லைவ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இன்னும் யாருமே லைவ்ல வந்து ஜாயின் ஆகலை. இன்றைக்கி எதை பற்றின கொஷின்ஸ்லாம், செடி வந்து எப்படி எத்தனை நாள் ஆகுது, நம்ம போட்டு கரெக்டாக ரெண்டு வாரம் ஆக போகுது. ரெண்டு வாரத்தில் வந்து களை எடுக்கிற அளவுக்கு வந்து வளர்ந்துச்சு. ஓகேங்களா? ரெண்டு வாரம் கூட இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. ஒரு ஒரு பதினாலு நாள் கிட்ட ஆகுது, அவ்வளோதான். அதிலே பார்த்தீங்கன்னா செடி நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. ஒரு சில இடங்கள்ல வந்து கேப் இருந்துச்சு. யாரோ ஒருத்தவங்க மட்டும் ஜாயின் ஆகிருக்கீங்க. அதாவது முளைக்காமல் இருந்துச்சுல்ல, அந்த விதை எல்லாமே நான் திரும்பவும் ஊனி விட்டேன். லாஸ்ட்டாக அன்னைக்கு லைவ் போட்டது தான். அது எல்லாமே இப்போ வந்து ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. அதுக்குமே வந்து இப்போது களை எடுக்கிறாங்க. களை எடுத்தால் தான் செடி வந்து நல்லா பெருசாக வளரும். அப்படி களை எடுக்கலைன்னா பூச்சி வந்து அதிகமாக வந்துடும். இப்போவே வந்து அந்த பச்சை கலரில் புழு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த புழு வந்து நிறைய வந்துடுச்சு. அந்த புழு வந்தாலே அந்த இலை எல்லாத்தையும் சாப்பிட்ரும். செடி வந்து அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்காது. அந்த புழுக்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம விரட்டி விடணும். அதுக்கு வந்து நாளைக்கு வந்து உரம் கொடுக்குறோம். ட்ரிப் வழியாக வந்து உரம் கொடுக்குறோம். அதுக்கு வந்து இன்றைக்கே நம்ம களை எடுத்துடணும். அதனால் வந்து இன்றைக்கி களை எடுக்க வந்து ஆள் விட்டாச்சு. களை எப்படி எடுக்கிறாங்க, அப்புறம் வந்து என்ன உரம் கொடுப்போம், என்ன உரம் கொடுப்போன்றது வந்து நாளைக்கு தான் சொல்லுவேன். இன்றைக்கி வந்து என்னென்ன கொஷின் உங்களுக்கு இருக்குது தர்பூசணி வளர்ப்பில், அதை பற்றின எல்லாமே வந்து நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். ஒரே ஒருத்தர் ஆள் மட்டும் தான் ஜாயின் ஆகிருக்கீங்க. மற்றபடி வேறு ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு, அதுவும் வந்து நீங்கள் லைவில் கேட்கலாம். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்டு தண்ணி பாட்டில் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் போயிட்டு தான் வந்து கொடுத்துட்டு வரணும். ஏன் அங் கொஞ்சம் நிறைய பேர் வந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன். இப்போ தான் நான் வந்து இங்கே உட்காந்தேன். கொஞ்சம் ரொம்ப சரியான வெயிலாக இருந்துச்சா, வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரதுக்கு வந்து லேட் ஆயிடுச்சு. ரெண்டு நிமிஷம் ரெண்டரை நிமிஷம் கிட்ட ஆகுது. லைவ்ல வந்து யாரும் ஜாயின் ஆகலை. நம்ம போட்டிருக்க விதை ரகம் வந்து என்னது, நம்ம போட்டிருக்க விதை ரகம் வந்து எல்ஹெச்டபிள்யூ டுவெல். அப்புறம் நேற்று ஒருத்தர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, நீங்கள் வந்து அந்த விதையை வந்து நான் வெப்சைட்டில் தேடி பார்த்தேங்க்கா கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஃபோட்டோ வந்து கேட்டிருந்தாங்க. அந்த விதையோட ஃபோட்டோ நான் வந்து ஆல்ரெடி போஸ்ட்டு போட்டிருக்கேன். எல்ஹெச்டபிள்யூ டுவெல் எஃப் ஒன் வந்து அது எஃப் ஒன்னோட இதுதான், வெரைட்டி தான். லக்ஷ்மி இன்புட் அவங்களோட இது தான். அது வேணும்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்ஹெச்டபிள்யூ டுவெல்னாலே அந்த சீட் வந்து வரும். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை நாங்கள் வந்து இங்கே ஒரு ஒரு ஷாப்பில் தான் வாங்கினோம். அந்த ஷாப்பில் இருந்து தான் வந்து நாங்கள் எங்கே வாங்கினோம்னு பார்த்தீங்கன்னா கல்பாக்கம்ல தான் வாங்கினோம். சரி வாங்க அப்படியே நம்ம போயிட்டு செடியெல்லாம் பார்க்கலாம்.
சரியான வெயில் எங்கள் ஊரில். பனி வெயில் ரெண்டுமே வந்து கலந்த மாதிரி தான் இருக்குது. பனியும் எக்கச்சக்கமாக இருக்குது, வெயிலும் எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம இந்த டைம்லேயே களை எடுத்தால் தான் களை எடுக்க முடியும். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வேர் வந்து முத்திரும், செடியோட வேர் முத்திரும். அது கூடயே வந்து களை செடியும் இருக்கிறதுனால களை செடி வருமா இல்லை வேர் வருமானே தெரியாது. அது அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து உரம் விடுவோம்ல, அந்த உரம் எல்லாமே புல்லு தான் சாப்பிடும் செடியை விட. அதனால தான் வந்து நம்ம உரம் விடுறதுக்கு முன்னாடி களை எல்லாத்தையும் எடுத்துடணும். வேர்க்கடலை வந்து லைவ் போட்டிருந்தேன், ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க வேர்க்கடலை செடி வளர்ந்துருச்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் நான் போட்ட வேர்க்கடலை செடி, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கெல்லாம் இன்னும் எடுக்கல. எடுத்ததுக்கும் எடுக்காததுக்கும் டிஃப்ரென்ஸ் நான் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்களா, செடி கூடயே புல் இருக்குது. இந்த ஃபோனில் வீடியோ வந்து கிளியராக இருக்கான்னு எனக்கு தெரியல. சரியான வெயில். அங்கே இருக்காங்க பாருங்க, அந்த பக்கமாக இருக்காங்க. Thank you Solai Uzhavan. Hi hi bro. உழவனுக்கு தாங்க தெரியுது உழவனோட அருமை. அவங்க மட்டும் தான் லைக் போடுறாங்க, மற்றபடி வேறு யாரும் வந்து லைக் போடுறது கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு நாளில் வந்து செடி இவ்வளோ பெருசாக வந்துருச்சு. இதில் புல் பாருங்கள், எவ்வளோ புல் இருக்குது பாருங்கள். இந்த புல் எல்லாமே வந்து எடுக்கணும். அதுதான் இப்போது வேலை நடந்து கொண்டுள்ளது. இதெல்லாம் வந்து எடுத்தது. சரி, நீங்கள் இதில் இருக்க புல்லுலாம் எடுப்பீங்களே, சைடில் இருக்கக்கூடிய புல்லுலாம் என்ன பண்ணுவீங்கன்னு நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். மிஷின் வச்சு ஓட்டிடுவாங்க. மிஷின் இருக்குல்ல, இதுக்கு வந்து அந்த ட்ரில்லர் மிஷின் இருக்கும். ஆ ஃபைன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க? அந்த மிஷின் வச்சு ஃபுல்லாக ஓட்டிட்டோன்னா சுத்தமாக பில்லே இருக்கக்கூடாது. அப்போ தான் கொடி வந்து ஃப்ரீயாக படரும். இதே நம்ம புல்லோடு நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அந்த கொடி காய் எல்லாம் போட்டு அப்படியே சிக்கிக்கிட்டு செடி நல்லாவே இருக்காது, மகசூல். அதனால் வந்து நம்ம நல்லா ஓட்டிடணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்தது எடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக இருக்கா? ஒரு சில செடி வந்து நான் லேட்டாக நட்டேன்னு சொன்னேன்ல, அந்த செடியில் இப்போ தான் வளருது பாருங்கள். இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்லேயே வளர்ந்த செடி தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்கம் இருக்குது. இதுக்குள்ளேயே பாருங்கள், இல்லை அந்த பச்சை கலர் புழுவோட வேலை இது. எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் ஒன்று ஒன்று தான் இருக்கும், ஒன்று ஒன்று தான் இருக்கும். ஃபோன் வேறு இங்கே வெயிலில் வந்தால் ஹீட் ஆகுது, அதனால தான் வந்து வர முடியல. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு செடி தான் இருக்கும். ஒரு சில இடங்கள்ல மட்டும் அந்த விதை வந்து கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்கிற பட்சத்தில் ரெண்டு வந்து வைப்பாங்க. அப்போ வந்து ரெண்டு செடியுமே வளர்ந்துடும்.
நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க? அடுத்து எட்டு பேர் இருக்கீங்க. வேறு யாரும் எதுவும் கொஷின்லாம் கேட்கல. வேறு ஏதாவது டவுட் இருக்கலாம் தர்பூசணி வளர்ப்பில். ஆனால் நான் லைவ் முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் மட்டும் இந்த டவு இந்த கொஷின் அந்த கொஷின் கேட்குறீங்க. லைவ்ல இருக்கும்போது யாருமே எந்த கொஷினும் கேட்குறதே கிடையாது. இங்கெல்லாம் நான் விதை வந்து நட்டு வச்சுருந்தேன், இன்னும் வளரல போல். ம் வளருது, தெரியுதுங்களா? குட்டியாக. இதெல்லாம் பின்னாடி நட்டது. இந்த செடிக்கும் இந்த செடிக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். அது நல்லா பெருசாக இருக்குது. அதில் தான் வந்து ஃபஸ்ட்டு காய் வரும். அதுதான் வந்து ஃபஸ்ட் கட்டிங். இதெல்லாம் வந்து செகண்ட் கட்டிங்கில் வரும். அந்த ரெண்டாவது செடி நட்டோம்ல எல்லாமே. நான் அப்படியே போகிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் லே லேட்டாக நட்ட செடி எல்லாமே வளர்ந்துருக்கு பாருங்கள் அழகாக. அந்த எதெல்லாம் வளரலையோ அது எல்லாத்தையும் நான் மட்டும்தான் நட்டு வச்சுருந்தேன்.
எவ்வளோ பாடுபட்டு வந்தா மேலே
எல்லாத்துலேயும் செடி இருக்குல்லம்மா.
இங்கே இருக்குதுடா.
ஒன்று ஒன்று இப்போ நட்டதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக முளைக்கும்.
ஆ அது முளைச்சி வருது.
ம் ம் ஒரு சில இடத்துல அந்த பைப்பு ஜாயின் போட்டாங்கல்ல, அங்கெல்லாம் தண்ணி அந்த ஓட்டை இல்லாததுனால அங்கெல்லாம் செடி வைக்கல.
ம் ம்.
ஒரு ஒரு செடி நல்லா பெருசாக இருக்குது, ஒரு ஒரு செடி சின்னதாக இருக்குது.
அது லேட்டாக முளைச்சிது. ஃபஸ்ட்டு முளைச்சதெல்லாம் பட்டுன்னு வந்துடும். ரொம்ப இதெல்லாம் ஆயத்தில் போனதெல்லாம் பட்டுன்னு சீக்கிரம் முளைக்காது.
அதான் அதான் மேலாட்ட வச்சா தான் சீக்கிரம் வரும்.
கொஞ்சம் கொஞ்சம் மேலாட்டே வச்சதெல்லாம் முளைப்பு வந்துருக்கு.
ம் அதான் அதுலேயே நிறைய பேர் நாலஞ்சு பேர் நடுறாங்களா, ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி நடுறாங்க.
ம் ம்.
நான் இப்போ நட்டது எல்லாமே மேலாட்டியுமே வச்சுட்டு வந்துட்டேன்.
எப்படி களை எடுக்கிறாங்கன்னு பார்த்துருப்பீங்க. இப்படி தான் வந்து களை எடுப்பாங்க. ஃபுல்லாக வந்து எடுக்க மாட்டாங்க. அந்த செடிக்குள்ளே இருக்கக்கூடிய புல்லை மட்டும் பிடுங்கணும். அதே டைமில் பிடுங்கும் போது பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக பிடுங்கணும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ புல். ஏன் இங்கே இவ்வளோ புல் வந்திருக்குன்னா, தண்ணி வந்து நிறைய போயிருக்கு இந்த இடத்துல. இந்த பைப் வந்து இங்கே பிடுங்கிட்டு தண்ணி வந்து நிறைய போயிருக்கு. அதனால தான் இங்கே வந்து டேப் போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பிடுங்கிக்கிச்சுன்னா அந்த இடம் ஃபுல்லாக நிறைய புல்லாயிடும். நிறைய புல் இருந்தால் ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம இதுக்கப்புறம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். கொடி வர வரைக்கும் பிரச்சனை இல்லை. கொடி வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக பட பரவிடும். அப்புறம் அந்த காய் வரும்ல, அந்த டைமில் என்ன ஆகும்னா அந்த ஈரமாக இருக்க இடத்துக்கு இருக்கிற இடத்துல வர காய் எல்லாமே அழுகி போயிடும். அதனால் வந்து அந்த அதை வந்து ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். தண்ணி வந்து இந்த பெட்டை விட்டு கீழே வரக்கூடாது. பெட்டில் மட்டும்தான் போகணும். அதுவும் கரெக்டாக அந்த ஹோல் இருக்குல்ல, அந்த ஹோலில் மட்டும் போயிட்டு அந்த செடிக்கு மட்டும்தான் பாயணும். அதுதான் கரெக்டான சொட்டு நீர் பாசனம். இந்த மாதிரிலாம் கீழெல்லாம் போகவே கூடாது. இது வந்து எதுக்காக அப்படி போகுதுன்னா, நாங்கள் வந்து போன வருஷம் போட்ட பைப்லேயே போட்டுட்டோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டேப் போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் பிடுங்கிக்கிட்டு அப்படியே போயிடுறது. அதனால டேப் போட்டு டைட் பண்ணி வச்சுருக்கு. எங்கெல்லாம் பிடுங்குதோ அங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தண்ணி. சாரி, எங்கெல்லாம் பிடுங்குதோ அங்கே பார்த்தீங்க எவ்வளோ புல். தண்ணி பாய்ச்சுற இடம் ஃபுல்லாக புல். இதே இந்த பேப்பர் போடாமல் நம்ம வந்து அப்படியே போட்டிருந்தோம்னா நிறைய புல் வரும். தண்ணி விட்டாலே சுத்தமாக புல் தானே வரும். அதனால தான் இந்த பேப்பர் போடுறது. இது எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா ஆளுங்க வந்து இந்த இதை மட்டும் தான் எடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இதில் பாருங்க எவ்வளோ பூச்சின்னா பூச்சி எல்லாம் கடிச்சு கடிச்சு சாப்பிடுது அந்த இலையெல்லாம். இதுலேயே ரெண்டு பூச்சி உட்காந்துருக்கு பாருங்க. அந்த இலையை கடிச்சு சாப்பிட்றது நல்லா உங்களுக்கு தெரியுது. எவ்வளோ பூச்சி பாருங்களேன். ஹேய் ஷூ, ஃபுல்லாகவே பூச்சி தான் இருக்குது. குளவியா என்னன்னு தெரில, எவ்வளோ இருக்குது பாருங்க, அப்படியே பறந்து ஓடுது. இந்த மாதிரி பூச்சிலாம் தான் அப்படியே கடிச்சு சாப்பிடுது. இதுக்கப்புறம் இவங்களுக்குலாம் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஸ்ப்ரே வச்சு அந்த மருந்து வந்து தெளிச்சு விட்டு அந்த பூச்சிலாம் ஓடி போயிடும். இப்படி இருக்கணும்.
சுத்தமாக வந்து செடிகளுக்கு மட்டும் தண்ணி, சைடில் வந்து தண்ணி வரக்கூடாது, அப்படி தான் இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இங்கே இருக்க இடத்துக்கு ஃபுல்லாத்துக்கும் மிஷின் வச்சு ஓட்டிடுவாங்க. அப்படி மிஷின் வச்சு ஓட்டும் போது பில்லு எதுவுமே ஒன்று கூட வரவே வராது. லைவ் வந்து ரொம்ப அப்படியே டல்லாக போகுது, ஆக்டிவாக இல்லை. யாரும் எதுவும் கொஷின்ஸ் எதுவும் வரல யாருக்கிட்டே இருந்தோம். இந்த பக்கம்லாம் ஒன்றும் புல் எடுக்கல, இந்த பக்கம் மட்டும் தான் எடுத்திருக்காங்க புல். இந்த பக்கம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, இந்த பக்கம் ஃபுல்லாக இருக்குது. எனக்கே ரொம்ப டயர்டாக தான் இருக்குது. சரி, அதுக்கப்புறம் நீங்கள் கொஷின் கேட்பீங்களே எப்படி இருக்குன்ட்டு அப்படின்றதுக்காக வந்து லைவ் வந்தாச்சு. என்னால் வீடியோ வந்து கரெக்டாக போட முடியல. சரி லைவ் வந்து போட்டுடலாமே அப்படின்னு லைவ் போட்டது தான். சொன்னாங்க பார்த்தீங்களா, விதை வந்து ரொம்ப ஆழத்தில் புதைச்சிட்டோன்னா வெளியில் வர்றது கொஞ்சம் கஷ்டப்படும். இதே வந்து கொஞ்சம் மேலாட்டம் நம்ம வச்சிட்டோன்னா ஈஸியாக வெளில வந்துடும். மேலாட்டம் வச்ச விதையெல்லாம் பாருங்கள், கொடி வந்து இலை பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இதே வந்து உள்ள ஆழத்தில் வச்ச விதெல்லாம் ரொம்ப ஸ்லோவாக இப்போ தான் வந்து முளைச்சி வெளியில் வரும். அப்படி வரும்போது என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டில் வந்து நல்லா பெருசாக இருக்க செடியில் வந்து பழம் வந்து சீக்கிரமாக வந்துடும். அது வந்து நல்லா பெருசாகிட்டு அதுதான் வந்து ஃபஸ்ட் கட்டிங்கில் கட் பண்ணுவாங்க. அந்த பழம் வந்து நல்லா சைஸும் பெருசாக இருக்கும். தர்பூசணி வந்து நிறைய வேலைகள் இருக்குது. இப்போ இந்த புல்லு பிடுங்குறோமா, கொஞ்ச நாள் கழித்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த புல் அந்த செடிக்கு எல்லாத்துக்கும் ஸ்ப்ரே பண்ணணும். அப்படியே லைன்ல இருங்க. சரி, நானும் வீட்டுக்கே கிளம்பிட்டேன். நான் போயிட்டு பால் கறந்து டீ போட்டு அவங்களுக்கு எடுத்துகிட்டு வரணும். மொத்தமாக ஒரு மூணு பேர் தான் இருக்கீங்க. அண்ட் ரெண்டு பேர் வந்து லைக் போட்டிருக்கீங்க போல். இன்னொரு லைவ்ல வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? வேறு ஏதாவது டவுட்டு அந்த மாதிரி இருந்தால் கமெண்டில் கேளுங்க. அப்புறம் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, என்ன உரம் விடுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் நாளைக்கு என்ன உரம் விடுறாங்கன்னு சொல்லிட்டு எடுத்து உங்ககிட்ட காட்டுறேன். ஓகேவா? மூச்சு வாங்குது வெயிலேருந்து வர்றதுனால. சரியான வெயில். உங்கள் ஊர் பக்கம் வெயில் அடிக்குதான்னு சொல்லி அப்படியே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Good catch. ம் வரியா என் கூட? வட.